அஸ்ஸலாமு அலைக்கும் வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. இஸ்லாமிய அலை உலகெங்கும் வீசத் தொடங்கியது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலேயே அண்மை நாடுகளில் மட்டுமல்லாமல் தொலைதூர நாடுகளிலும் இஸ்லாம் பரவி அரச சிம்மாசனத்திலும் கூட அது அமர்ந்தது. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மறைவின் போது ஹிஜ்ரி பதினோராம் ஆண்டில் கிபி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டாவது வருடத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரமாக இருந்தது. அவர்களது மரணத்திற்கு பிறகு இஸ்லாமிய குடியரசு உருவானது. இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டவர் நாட்டில் வாழும் குடிமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவருக்கு ஹலிபா என்று பெயர். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திற்கு பிறகு அவர்களால் நிறுவப்பட்ட இஸ்லாமிய குடியரசுக்கு முதல் கலிபாவாக அவர்களது தோழர் அபூபக்கர் ரலி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இவர்கள் மற்றும் உள்ள அரபு நாடுகள் சிரியா, ஈராக், பசரா, டமாஸ்கஸ் ஆகிய நாடுகளுக்கும் ஹலிபாவாக இருந்தார்கள். இரண்டாவது கலிபாவான உமர் அலி அவர்களது ஆட்சி காலத்தில் பல்பக் நகரம், ஹம்ஸ் நகரம், ஜெருசலம் ஆகிய நாடுகளும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டன. எகிப்து, ஈரான் ஆகிய இரு நாடுகள் முதலில் எதிர்த்து பின்னர் இணைந்தன. மூன்றாவது கலிபாவான உதுமான் ரலி அவர்களது ஆட்சியில் ஆப்பிரிக்கா, குப்ரஸ் தீவு, ரோட்ஸ் தீவு, தனித்த ஈரானின் இதர பகுதிகள் ஆகியன இஸ்லாமிய குடியரசுக்குள் வந்தன. ஹிஜ்ரி எண்பத்தி நான்கு கிபி எழுநூத்தி மூணில் முஸ்லிம்கள் குஸ்தன்தனியாவை கைப்பற்றி ரோமபுரியை எதிர்கொண்டனர். ஹிஜ்ரி தொண்ணூறில் கிபி எழுநூத்தி ஒன்பது ரஷ்ய துருக்கிஸ்தானை கைப்பற்றினர். கிப்தியா இப்னு முஸ்லிமா சீனாவின் மீது படையெடுத்து நாட்டின் பாதி பகுதியை வென்றார். ஆப்பிரிக்க கவர்னரான மூசா இப்னு நசீர், அவரது தளபதி தாரிக் ஆகிய இருவரும் ஹிஜ்ரி தொண்ணூற்றி ரெண்டில் கிபி எழுநூற்றி பதினொன்று முழு ஸ்பெயினையும் போர்ச்சுகல்லையும் முழு தென்னாப்பிரிக்காவையும் கைப்பற்றினார்கள். ஹிஜ்ரி தொண்ணூற்றி மூணில் கிபி எழுநூற்றி பன்னிரெண்டு முஹம்மது பின் காசிம் இந்தியாவின் மீது படையெடுத்தார். இந்தியாவின் மீது அரேபிய முஸ்லிம்களின் முதல் தாக்குதல். காபூலும் காந்தகாரும் கலீபாவின் ஆட்சியில் இருந்தன. ஹிஜ்ரி நாற்பத்தி ரெண்டில் கிபி அறுநூத்தி அறுபத்தி நான்கு திடீரென அந்த இரண்டு ராஜ்யங்களும் தங்களை சுயேட்சை ராஜ்யங்களாக பிரகடனப்படுத்தி கொண்டன. இவர்களை அடக்கிவிட அமீர் மகளப் அனுப்பப்பட்டார். தங்களை சுயேட்சையான அரசர்களாக அறிவித்துக் கொண்டவர்கள் தப்பி வந்து சிந்து மன்னன் சச்சுவிடம் தஞ்சம் புகுந்தனர். இவர்களை விரட்டி வந்த அமீர் முகலப் சிந்து நதியை கடந்து மூல்தான் வந்தார்.
அப்பொழுது மூல்தான் சிந்துவின் ஒரு மாநிலமாக இருந்தது. மூல்தானை கைப்பற்றிய அமீர் முகலப் வேறொரு கலவரத்தை அடக்க விரைந்து திரும்பிவிட்டார். சிந்து மன்னன் சச்சு மீண்டும் மூல்தானை தன்வசப்படுத்திக் கொண்டான். இந்திய வரலாற்றில் முதன்முறையாக அரேபியர்களின் தாக்குதலுக்கு உள்ளான பகுதி மூல்தானே ஆகும். ஈராக்கை வெற்றி கொண்ட முஸ்லிம்கள் ஈரான் மீது படையெடுத்தனர். ஈரானிய மக்கள் நெருப்பை வழிபடும் மசூடிகள் எனப்படுபவர். அவர்கள் இஸ்லாத்தை கடுமையாக எதிர்த்தார்கள். சிந்து மன்னர்களோ இஸ்லாமிய படை எழுச்சியிலிருந்து நாட்டை காக்கவும் நாட்டின் நலனுக்காகவும் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டும் என்ற உடன்படிக்கையை செய்து கொண்டனர். சிந்து மன்னன் சச்சு இறந்த பிறகு அவரது மகன் சந்திரன் சிந்து மன்னனானான். இவன் பக்கத்து நாடுகளான முஸ்லிம் நாடுகளுடன் நேசம் பாராட்டினான். எனவே சிந்து மன்னன் மீது படையெடுக்க இஸ்லாமிய மன்னர்கள் விரும்பவில்லை. இவனுக்கு பிறகு இவனுடைய தம்பி தாஹிர் சிந்து நாட்டின் அரசனானான். இவன் கீழ்த்திசை நாடுகள் இஸ்லாமிய மயமானதை விரும்பவில்லை. எப்படியும் அவற்றை இஸ்லாமிய கோட்பாடுகளிலிருந்து மீட்க வேண்டும் என விரும்பினான். இவனது முதல் படையெடுப்பு முஸ்லிம்கள் வசமிருந்த காந்தகார் மீது நடந்தது. ஆனால் காந்தகாரில் இருந்த முஸ்லிம் படை அவனை கடுமையாக எதிர்த்து போரிட்டு துரத்தியது. சிந்து மன்னன் தாஹிருடைய தூண்டுதலின் பேரில் சிந்தின் மேற்கொள்ளை பரப்பில் சில பகுதிகள் புரட்சிக்காரர்களின் வசம் ஆயின. இவர்கள் ஒடுக்கப்பட்டு துரத்தப்பட்டார்கள். துரத்தப்பட்டவர்களில் ஐநூறு கிளர்ச்சியாளர்கள் சிந்து மன்னன் தாஹிருடன் சேர்ந்து கொண்டார்கள். அவர்களை அரவணைத்துக் கொண்ட சிந்து மன்னன் அவர்களின் பகுதியை மீட்டுத் தருவதாக ஒப்புக்கொண்டான். சிந்து மீது முகமது பின் காசிம் படையெடுப்பதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமாகும். இதே காலகட்டத்தில் இலங்கையில் வாழ்ந்த மன்னன் எட்டு கப்பல்கள் நிறைய பரிசு பொருட்கள் மற்றும் விலை உயர்ந்த அபூர்வ வேலைப்பாடுகள் கொண்ட ஜாமான்களை ஏற்றி தென்பகுதிக்கு வந்து இறந்து போன முஸ்லிம் அரபு வியாபாரிகளின் விதவைகள், குழந்தைகள் ஆகியோருடன் கலிபாவின் தளபதி ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப்புக்கு கள்ளிக்கோட்டைக்கு அனுப்பி வைத்தார். புறப்பட்ட கப்பல்கள் கராச்சி கடற்கரை அருகே புயலில் சிக்கி ஒதுங்கிவிட்டது. சிந்து மன்னன் தாஹிருடைய அதிகாரிகள் அக்கப்பலில் இருந்த விலை உயர்ந்த பொருட்களை எடுத்துக்கொண்டனர். அக்கப்பலில் இருந்த முஸ்லிம் பெண்கள், குழந்தைகளை சிறையில் அடைத்தனர். இதை கேள்விப்பட்ட ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ஒரு தூதுக்குழுவை அனுப்பி கப்பலில் இருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் அனுப்பி வைக்குமாறு கேட்டார். இதை சிந்து மன்னன் தாஹிர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ஹலீபாவுடன் தொடர்பு கொண்டு அவரது அனுமதியுடன் இருமுறை படைகளை அனுப்பி வைத்தார். இருமுறையும் அப்படைகள் தோற்கடிக்கப்பட்டன.
இருமுறை தோற்ற யூசுப் எப்படியும் மன்னன் தாஹிரை தோற்கடிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் கலீபா இப்னு அப்துல் மலிக்கிடம் அனுமதி வாங்கிக் கொண்டு ஈரானின் கவர்னராக இருந்த தனது பதினேழு வயது கொண்ட மருமகன் முகம்மது இப்னு காசிம் தலைமையில் முகம்மது பின் ஹாரூனுடன் படையெடுப்பு நடைபெற்றது. செய்தியை கேள்விப்பட்ட சிந்து மன்னன் தன் வசம் இருந்த எல்லா வகை படைகளையும் ஓரணியில் திரட்டி அர்மன் மேளா என்ற இடத்தில் முகம்மது பின் காசிமை எதிர்கொண்டான். மிக கொடூரமாக நடைபெற்ற யுத்தத்தில் தாஹிர் படை தோல்வி அடைந்தது. அர்பன் பேலா பகுதி முஸ்லிம் வீரர்கள் கைக்குள் வந்தது. அர்பன் பேலாவை கைப்பற்றிய பிறகு முகம்மது பின் காசிம் கராச்சி நோக்கி படை நடத்தினார். கராச்சி துறைமுகத்திற்கு முஸ்லிம் படைகளுடன் ஒரு கப்பலும் வந்து சேர்ந்தது. இதனால் கராச்சி எளிதில் முகம்மது பின் காசிம் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. சிந்து மாகாணத்தின் மிகப்பெரிய நகர் தேபல் ஆகும். இங்கு மிகப்பெரிய இந்து கோயில் ஒன்று இருந்தது. அதில் ஒரு உயர்ந்த கம்பத்தின் மீது ஒரு கொடி பறக்கும். அக்கொடியானது காற்றில் வளைந்து வளைந்து அசையும் பொழுது அதன் நிழல் அந்த மாநகர் முழுவதும் படும் என்கிறார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். முகம்மது பின் காசிம் படைவீரர்கள் முதலில் கல்லெறியும் பொறியால் அந்த கொடிக்கம்பத்தை வீழ்த்தினார்கள். பிறகு அவரது படைகள் நகருக்குள் நுழைந்தன. தேபல் வீரர்களோ கோட்டைக்குள் போய்விட்டார்கள். முஸ்லிம் படை கோட்டைக்குள் நுழைந்து ஹிஜ்ரி தொண்ணூற்றி மூணில் கிபி எழுநூற்றி பதினொன்னில் தேபல் கோட்டையை கைப்பற்றியது. அங்கு தொழுகைக்காக ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டது. தேபல் நகர் முகமது பின் காசிமின் இராணுவ கேந்திர தளமானது. தேபல் கோட்டையை வென்ற பிறகு முகமது பின் காசிமின் படைகள் அடுத்திருந்த நேருன் நகரை நோக்கி நகர்ந்தன. நேருன் நகர மக்கள் இவரது படைகளை அன்போடு வரவேற்று சமாதானம் செய்து கொண்டார்கள். பின்னர் சிந்து நதியின் கால்வாயை கடந்து மத்திய பாகத்திற்கு வந்து அதை கடக்க முயன்றனர். தாஹிர் பாலங்களை கைப்பற்றி முகமது பின் காசிமை வரவிடாமல் தடுத்தார். ஆனால் முகமது பின் காசிம் ஒரு தற்காலிக பாலத்தை செய்து நதியை கடந்தார். இறுதியாக இரு படைகளும் மோதின. தாஹிருக்கு யானைப்படை பெரிய பலமாக இருந்தது. ராஜபுத்திர வீரர்களும் ஜாட்டினத்தவரும் துணை புரிந்தனர். எனினும் மன்னர் தாஹிர் கொல்லப்பட்டார். பின்பு முகமது பின் காசிம் சிந்து நாட்டின் அதிபரானார். முகமது பின் காசிம் தொடர்ந்து பிரஹ்மானாபாத் நகரை வென்றார். பின்னர் பஸ்மர் வழியாக சிந்து நாட்டின் முக்கிய நகரமான ராவர் என்னுமிடம் சென்று அதை முற்றுகையிட்டு வென்றார். அங்கிருந்து பியாச நதிக்கரையில் இருந்த சக்கர் வந்தார். பியாச நதியை கடந்து மூல்தான் நகர் வந்தார். கடும் போருக்கு பின் இரண்டையும் வென்றார். பின்பு முகமது பின் காசிம் ஒரு அறிவிப்பு செய்தார். இஸ்லாம் மார்க்கத்தில் சேர விரும்புவோர் சேர்ந்து கொள்ளலாம். அதில் உங்களை யாரும் கட்டாயப்படுத்தக்கூடாது. தங்கள் மதங்களை பின்பற்றுவோருக்கு முழு சுதந்திரமும் உண்டு. உங்கள் வணக்க ஸ்தலங்கள் பாதுகாக்கப்படும்.
உங்களுடைய நிலங்கள் பறிமுதல் செய்யப்பட மாட்டாது, உங்களுடைய உயிருக்கும் பொருளுக்கும் நஷ்டம் உண்டாக்கப்பட மாட்டாது என்று முகமது இப்னு காசிம் அறிவித்தார். எனவே மக்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். முகமது பின் காசிம் வென்ற சிந்து மிக பெரிய நிலப்பரப்பாக இருந்தது. மேற்கில் இதன் எல்லை பலூசிஸ்தான் மக்ரான் வரையும், தெற்கில் கத்தியவார் குஜராத் அரபிக்கடல் வரையும், கிழக்கில் மால்வா ராஜபுதனம் வரையும், வடக்கில் மூல்தான் தெற்கு பஞ்சாப் வரையும் பரவி இருந்தது. ஒப்பிட்டு சொன்னால் இப்பொழுது உள்ள பாகிஸ்தானை விட அதன் பரப்பளவு கூடுதலாக இருந்தது. சுருங்கச் சொன்னால் இன்றுள்ள பலூசிஸ்தான், மக்ரான், சிந்து மாநிலம், எல்லைப்புற மாநிலத்தின் ஒரு பகுதி, பஞ்சாப் மாநிலத்தின் பெரும் பகுதி, மால்வா, ராஜபுதனம், கத்தியவார், குஜராத் மாநிலம் எல்லாம் சேர்ந்து அன்றைய சிந்துவாக இருந்தது. பதினேழு வயதில் படை நடத்தி வந்த முகமது பின் காசிம் தான் வென்ற பகுதிகளை மூன்றாண்டு காலம் ஆட்சி செய்தார். இவரது ஆட்சி காலத்தில் மக்கள் மத சுதந்திரத்தை அனுபவித்தார்கள். இந்துக்கள் முஸ்லிம்கள் இணைந்து வாழ்ந்தார்கள். வரலாற்றில் பதினேழு வயதில் முகமது பின் காசிமை போன்ற இளமையும் முதிர்ச்சியும் கொண்ட போர்ப்படை தளபதிகளை காண்பது அரிது. உலக வரலாற்றில் தோல்விகளே காணாத மாவீரன் அலெக்சாண்டரின் வீரத்திற்கும் விவேகத்திற்கும் ஒப்பிடக்கூடிய ஆற்றல் கொண்டவர் முகமது பின் காசிம். சிந்து தேசத்தை வென்ற பிறகு காஷ்மீர், கன்னோஜ் மற்றும் கிழக்கிந்தியாவின் இதர பகுதிகளை வெல்ல வேண்டும் என்ற பெரும் துணிவோடு முன்னேற்பாடுகளை செய்து வந்த முகமது பின் காசிம் சிந்து மாகாணத்தின் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு விட்டதாகவும் உடனடியாக தாயகம் திரும்ப வேண்டும் என்றும் கட்டளை வந்தது. கலிபாவாக புதியதாக பதவியேற்றுக் கொண்ட சுலைமான் பின் அப்துல் மாலிக் உத்தரவின் பேரில் முகமது பின் காசிம் வஞ்சனையாக கொல்லப்பட்டார். முகமது பின் காசிம் கொல்லப்பட்ட செய்தியை கேட்ட சிந்து மக்கள் சொல்லாலன துயரத்திற்கு ஆட்பட்டனர். அவரை பின்பற்றிய இந்துக்களும் முஸ்லிம்களும் அவரது உருவச் சிலையை தயார் செய்து அவரது நினைவை போற்றினர். அடங்கி ஒடுங்கியிருந்த சிற்றரசர்கள் மீண்டும் தங்களது ஆட்சியை நிலைப்படுத்தினர். அரச பிரதிநிதிக்கு கப்பம் கட்ட மறுத்தனர். பல கவர்னர்கள் ஆட்சி செய்தாலும் அவர்களின் ஆட்சி பெயரளவில் இருந்ததே தவிர உண்மையான ஆட்சியாக அது இல்லை என்றே கூற வேண்டும். சிந்து நாட்டை டமாஸ்கஸ் நகரத்தைச் சேர்ந்த உமையாக்கள் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஆட்சி செய்தனர். பின்னர் பக்தாத்தைச் சேர்ந்த அப்பாசிகள் தொண்ணூற்றி மூணு ஆண்டுகள் ஆட்சி செய்தனர். ஆக நூற்றி முப்பத்தஞ்சு ஆண்டுகள் அவர்களின் சார்பில் சிந்து மாகாணம் ஆட்சி செய்யப்பட்டது. இதில் முப்பது ஆண்டு காலம் மட்டுமே முறையான அதிகாரம் சிந்தில் ஆட்சி செய்தது. பின்னர் பெயரளவில் மட்டுமே ஆட்சி நடந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். முகமது பின் காசிம் படையெடுத்து வந்து சிந்துவை வெற்றி கொள்வதற்கு முன்பே சிந்து பகுதியில் வாழ்ந்த இந்து மக்களுக்கும் ஈரான் ஈராக்கிய மக்களுக்கும் இடையே நீண்ட காலமாக தொடர்பு இருந்து வந்தது. என்றாலும் முகமது பின் காசிம் படையெடுப்பிற்கு பின் நூற்றி முப்பத்தைந்து ஆண்டு கால முஸ்லிம் அரசர்களின் ஆட்சியின் காரணமாக சிந்து மாநிலம் பல்வேறு மாற்றங்களுக்கும் வளர்ச்சிக்கும் உள்ளானது. குறிப்பாக சிந்து மாகாணத்தில் மூல்தான், மன்சூரா என்ற இரு பெரிய அரசுகள் உருவாயின. இவை இரண்டும் நீண்ட காலம் முஸ்லிம்களின் ஆட்சியின் கீழ் இருந்தன. மூல்தானிய பெரிய நகரங்களை தவிர்த்து ஓரிரு லட்சம் சிறிய கிராமங்களும் இருந்தன. மன்சூரா என்ற மிக அழகிய நகரம் சிந்து நதி ஓரமாக உமர் இப்னு முகம்மது என்ற முஸ்லிம் தளபதியால் உருவாக்கப்பட்டது. இந்த புதிய தலைநகர் வெகு காலம் வரை சிந்து மாநிலத்தின் தலைநகராக இருந்தது. மன்சூராவில் பெரிய நகரங்களை தவிர்த்து ஏறக்குறைய மூன்று லட்சம் சிறிய கிராமங்கள் இருந்து வந்தன. சிந்து வந்த அரேபிய வீரர்கள் படையெடுப்பு முடிந்ததும் ஆங்காங்கே குடியிருப்பும் செய்து கொண்டார்கள். இந்துஸ்தானத்து மாதர்களை மணந்து மகிழ்வோடு வாழ்ந்தார்கள். ஹிஜ்ரி நூற்றி எண்பத்தி நான்கு கிபி அறுநூற்றி ஒன்றில் சிந்திய கவர்னராக நியமிக்கப்பட்ட தாவூத் பின் அஜித் சிறந்த கல்வியாளர். இவர் தமது ஆட்சி காலத்தில் கல்வியில் பல சீர்திருத்தங்களை செய்தார். பல கல்வி கூடங்களை ஏற்படுத்தி இந்தியாவிலேயே சிறந்த ஒரு மாபெரும் கல்வி களஞ்சியமாக சிந்துவை ஆக்கிவிட்டார். இவரது இருபத்தோரு ஆண்டு கால ஆட்சி காலத்தில் சிரியா, ஈராக் போன்ற நாடுகளிலிருந்து ஆசிரியர்களும் ஆலிம்களும் சிந்து நாட்டிற்கு வந்து குர்ஆனையும் ஹதீஸையும் கற்பித்தார்கள். இதையன்றி தர்க்கக்கலை, தத்துவக்கலை, மெய்விளக்கம், இலக்கண இலக்கியங்கள் கற்பிக்கப்பட்டன. சிந்தி மக்கள் அரேபிய மொழியை விரும்பி கற்றுக்கொள்ளத் தொடங்கினார்கள். அரேபியர்கள் சிந்திய மொழியை விரும்பி கற்றார்கள். இன்னும் சிந்திய மொழியில் பல அரேபிய சொற்களும் பாரசீக சொற்களும் கலந்திருப்பதை காணலாம். மொழிபெயர்ப்புகள் ஊக்குவிக்கப்பட்டன. இஸ்லாமிய தொடர்புக்கு முன்னர் சிந்துவின் நீதித்துறையில் மிக பிற்போக்கான காட்டுமிராண்டித்தனமான நடைமுறைகள் கடைபிடிக்கப்பட்டு வந்தன. சிறு திருட்டுகளுக்கு கூட கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட்டன. பிராமண மன்னன் சிறு குற்றவாளிகளை குடும்பத்துடன் தீயிட்டு கொளுத்துவதும் எரியும் எண்ணெயில் அவர்களை போடுவதும் வழக்கமாக இருந்தது. இவற்றை முஸ்லிம் ஆட்சி ஒழித்தது. இஸ்லாமியர்களுக்கு காசிகள் நீதி வழங்கினர். இந்துக்களுக்கு பஞ்சாயத்தார் தீர்ப்பளித்தனர். கடும் தண்டனை குறைக்கப்பட்டது. முஸ்லிம்களின் வாழ்க்கை முறையை கண்ட இந்துக்கள் பலர் தாங்களாகவே விரும்பி இஸ்லாத்தை தழுவினர். ஜோதிடம் பார்த்தல், சகுனம் பார்த்தல், சூனியம் செய்தல், குடி, சூதாட்டம், விபச்சாரம் போன்ற சமூக கேடுகள் குறைந்தன. முஸ்லிம்களுக்கு சதகா, சக்காத் முதலான வரிகளும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு தஸ்யா வரியும் விதிக்கப்பட்டன. இதில் முஸ்லிம்களை விட முஸ்லிம் அல்லாதவர்கள் குறைவாகவே வரி செலுத்தினார்கள். முஸ்லிம்கள் தங்கள் வருமானத்தில் இரண்டரை சதவிகிதம் வரியாக கொடுத்த போது முஸ்லிம் அல்லாதவர்கள் ஆண்டுக்கொரு முறை ஐந்து தினார் மட்டுமே வரி செலுத்தினார்கள். இதன் தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் கேட்கலாம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.